தமிழ் சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to empty Thirai. இந்த ஷோல Captain America Brave New World அப்படிங்கிற இங்கிலீஷ் திரைப்படத்தினுடைய ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த படம் தியேட்டர்ல அவைலபிளா இருக்கு, தமிழ் டப்பிங்குமே வந்து பாத்தீங்கன்னா அவைலபிளா இருக்கு. இந்த முறை கேப்டன் அமெரிக்கா மார்வல் புதிய பரிமாணத்துடன் களமிறங்கியிருக்காங்க. முதல் முறையா ரெட் ஹல்க்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க. மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில வெளிவந்திருக்கிற இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சதா இல்லையா, இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த படத்தினுடைய ஆரம்பத்திலேயே ஹாரிசன் போர்ட் அமெரிக்கா பிரசிடென்டா பதவி ஏற்கிறாரு. இவர் பதவி ஏற்றதுக்கு பிறகு அவருடன் கைகோர்த்து தற்போது உள்ள கேப்டன் அமெரிக்கா சாம் வந்து பாத்தீங்கன்னா பல வேலைகளை செய்யறாரு. அப்படி ஒரு மிஷன்ல ஈடுபடும் போது அடிமை டீம் அப்படிங்கிற ஒரு பொருள், விண்வெளியிலிருந்து வந்த பொருளை ஆஹ் வில்லன் கிட்ட இருந்து கைப்பற்றி அரசாங்கத்திடம் ஒப்படைக்கிறாரு கேப்டன். இதற்கு பிறகு விருந்தினர் மாளிகையில ஆஹ் தன்னுடைய நண்பருடன் ஆயிஷாவுடன் ஒரு விருந்துல பங்கேற்கிறாரு. அந்த விருந்துல ஆயிஷா வந்து பாத்தீங்கன்னா பிரசிடென்ட்ட துப்பாக்கியால கொல்ல முயற்சி பண்றாங்க. உடனே அவரை கைது பண்ணி சிறையில அடைக்கிறாங்க. அதற்கு பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா கேப்டனுக்கு தெரிய வருது இது ஒரு பெரிய சதி திட்டம் அப்படின்ற மாதிரி. ஆஹ் இந்த சதி திட்டத்துக்கு பின்னாடி யார் இருக்காங்க, அந்த சதி திட்டத்தை ஒழிச்சு கட்டி தன்னுடைய நாட்டையும் தன்னுடைய நண்பரையும் காப்பாற்றுவதே இந்த Captain America Brave New World இந்த படத்தினுடைய மீதி கதை. இந்த படத்தை பத்தி அலசணும் அப்படின்னா இந்த படத்தை இந்த ப்ராஜெக்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேப்டன் அப்படிங்கிற இந்த கதாபாத்திரத்துக்கு சரியா வருவாரா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருந்துச்சு. ஆனா இந்த படத்தை பார்த்து முடிக்கும் போது இவதாம்பா சரியான ஆள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வருது. இதுவே இந்த படத்தினுடைய வெற்றி அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஹாரிசன் போர்ட் ஒரு மிலிட்டரி அதிகாரியா இருந்து அமெரிக்கா பிரசிடென்டா மாறியிருப்பாரு. இவரு ஆஹ் அல்கு ரெண்டாம் பாகத்துல புரூஸ் பேனருடைய காதலினுடைய தந்தையா காட்டியிருப்பாங்க. இது மார்வலுடைய செம டச் அப்படின்னே சொல்லலாம். அதே போல இந்த படத்துல டென்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா வில்லனா இருப்பாரு. இவர் ஏதோ தானஸ் போல ஒரு மிகப்பெரிய வில்லனா இருப்பார் அப்படின்னு பார்த்தா தன்னுடைய மூளையை கசங்கி கசக்கி பிழிஞ்சு ஆஹ் தனக்கு நடந்த அநியாயத்துக்காக ஹாரிசன் போர்டை பழி வாங்குறதுக்காக ஹாரிசன் போர்டுக்குள்ள இருக்கிற அந்த ரெட் ஹல்கை வெளியே வர வைக்கிற காட்சி எல்லாம் மிரட்டி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல இந்த ரெட் ஹல்குக்கும் ஆஹ் கேப்டனுக்கும் கிளைமேக்ஸ்ல நடக்கிற சண்டை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்டத்தின் உச்சம் அப்படின்னே சொல்லலாம். மார்வல் ரசிகர்களுக்கு இந்த படம் ஒரு தரமான விருந்து அப்படின்னே சொல்லலாம். ஆனா வழக்கமான மார்வல் படங்கள் இருக்கக்கூடிய அந்த ஹியூமர் அப்படிங்கிறது இந்த படத்துல இல்லை. அதனால இது எல்லா தரப்பு ரசிகர்களுக்கும் பிடிக்குமா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேள்விக்குரியதா இருக்கு. மற்றபடி இந்த படத்தினுடைய சண்டை காட்சிகள், C G work, camera, technical work எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தரமா இருக்கு. ஆஹ் இந்த படத்துக்கு நான் கொடுக்குற ரேட்டிங் ஃபைவ் டு த்ரீ. அடுத்த விமர்சனத்துல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.